Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்று பஞ்சமி விரத நாள். வாராகியம்மனை வழிபட நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் வாராகியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். தஞ்சாவூர் பெரிய கோவில் வாராகியம்மனின் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரை பஞ்சமி திதியும் அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ள நாள். இன்று காலை ஏழு மணி பதினேழு நிமிஷம் வரை சதி நட்சத்திரமும் அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தொன்பது நிமிஷம் வரை சித்தயோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று பூசம் மற்றும் ஆயிலி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாளாக இருக்குது. வெளுத்ததெல்லாம் பால் நினச்சிடாதீங்க. ஸோ ஆட்களை எடை போடுற போது கொஞ்சம் கவனமாக எடை போடுறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு மனதில் இருந்த குழப்பம், பயம் நீங்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மாணவர்களுக்கு நல்ல ஒரு அருமையான நாளாக இருக்கும். உங்களுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. ஃபோனில் பேசும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பக்கத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பேசுகிறது நல்லது. சீக்ரெட்டான விஷயங்களெல்லாம் ஃபோனில் பப்ளிக்கில் பேசுகிற போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
ரிஷபராசி அன்பர்களே, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். குறிப்பாக ஜாபை பொறுத்தவரையில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். Sales, marketing, business development, H R போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை துணையோட சண்டை போடுறதோ ஆர்கியூ பண்ணுறதோ எல்லாம் தவிர்க்க வேண்டிய ஒரு நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் இத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கோம், இந்த கண்ட்ரியில் பிஆர் கிடைக்கல, வேறு கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். அதற்கான முயற்சியிலே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிறத நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. வீட்டில் சில சேஞ்சஸ், மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணணும், புதுசாக இன்டீரியர் பண்ணணும், ஃபர்னிச்சர் வாங்கணும், அப்படி மாதிரிலாம் திங்கிங் தாட்லாம் ஓடும். உங்களுடைய பட்ஜெட்டை பாருங்கள். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான ஒரு வழிபாடாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி வழிபாடுன்னு சொல்லியிருக்கேன். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். எதிர்பார்த்த லாபம் பிஸ்னஸில் கிடைக்கும். குறிப்பாக வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு அது சம்மந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ அது சம்மந்தமான செக்கப் டெஸ்ட் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். தாய் தந்தை உடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் ரெண்டுக்கு மூணு முறை திங்க் பண்ணி பண்ணுறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. நெகட்டிவான விஷயங்களில் மனசு அலைப்பாயும், தவிர்க்கிறது நல்லது. காட் கேஸ் வழக்கு விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். வீடு கட்டணம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் சில தடைகள்லாம் வரும். பரவாயில்ல, விட்டுருங்க, சந்திராஷ்டமம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்மம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக இருந்தே ஆகணும், வேறு வழி கிடையாது. எல்லா விஷயத்துலையும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்கக்கூடாது லைஃப்பில். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே எக்ஸ்பேண்ட் பண்ணணும், புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. பட் எக்ஸிக்யூஷனில் ஏதாவது ப்ராப்ளம் வரும், அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும். Mutual fund investment, share market trading இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள் இருக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாளாக இருக்கும். தாயினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு, உங்கள் தாயினுடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றக்கூடிய வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை தூக்கி போடுங்க ஒரு சைடு. இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படி கிடையாது. உடனே இன்றைக்கி நீங்கள் களத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை அப்படி அமையும். வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர், கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன், எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும், டெய்லி ஐம்பது நூறு கிலோமீட்டர் போக முடியல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் எடுத்த ஸ்டெப்ஸுக்கு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ், முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களை காக்கும் சிறப்பான வழிபாடாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
துலாம் ராசி என்பர்களே, மனசில் ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னடா வரன் பார்த்துட்டே இருக்கோம், இன்னும் செட் ஆக மாட்டேங்குது, வர்றதெல்லாம் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி, எங்கள் ஜோசியர் சொன்னார் ஜாதகம் சரியில்லை, இல்லை சம்பளம் போகாது, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தட்டிகிட்டே போகுதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சிலருக்கு வந்து சேரும். கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்க வேண்டிய நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஜாபை பொறுத்தவரையிலே டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுடைய சங்கடங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் நானே பண்ணணும் ஆஃபீஸில் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. மற்றவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். டீம் ஒர்க் தான் எப்போவுமே சக்ஸஸ் ஆகும். இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸும் இம்பார்ட்டன்ட் தான். பட் டீம் ஒர்க் வந்து ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ், பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுற போது அதுதான் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக அமையும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. எத்தனை நாளைக்கு தான் இந்த பழைய வெஹிக்கிளை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறது, புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும். காராக இருக்கலாம், இல்லை ப பைக்காக இருக்கலாம், இல்லை கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கலாம். ஸோ அதற்கான முயற்சிகள் எல்லாம் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு விஷயத்தில் கொஞ்சம் மறதி இருக்கும். வீட்டில் ஏதாவது பொருளை வச்சுட்டு தேடுவீங்க, இல்லை ஆஃபீஸில் வந்து ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் ஃபைலை எங்கேயாவது வச்சுட்டு தேடுவீங்க, இல்லை கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணியிருப்பீங்க ஒரு ஃபைலை, அதை வந்து வேறு ஏதாவது மாற்றி ஃபோல்டரில் போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மறதியால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். கவனமாக இருங்க. நண்பர்களால் சில தேவையில்லாத விரயங்கள் வந்து சேரும். அது மாதிரி பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம் டிரைவ் பண்ணும் பொழுது. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேப்ரிகேஷன் பண்ணுபவர்கள், இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
மகரம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவான திங்கிங் இருக்கும். நண்பர்களோட ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் போகலாம் அப்படிங்கிற மாதிரி திங்கிங் தாட்லாம் ஓடும். பட்ஜெட்டை பார்த்துங்க. ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், நல்லபடியாக பயன்படுத்திங்க. ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு கொஞ்சம் பழு வேலை பழு இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. அதே மாதிரி ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுடைய ஹெல்த் விஷயத்துலேயும் ஆரோக்கிய விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக வீட்டில் சண்டை போடுறது, இல்லை ஆர்கியூ பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பம் ராசி அன்பர்களே, குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய நாள். மனுஷனாக பிறந்தால் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குறைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ சில விஷயங்களை நம்ம நம்ம மாற்றிக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். ஸோ அது மாதிரி சின்ன சின்ன குறை உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கிங்க. சரி பண்ணாலே நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஹெச்ஆர் ஆக வேலை செய்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், அதே மாதிரி நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. என்ன பிரச்சனையானாலும் நீங்களே உட்காந்து பேசுகிறது நல்லது. வேறு யாரையும் பஞ்சாயத்து கூப்பிட்றது, இல்லை வேறு யாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்கள்ட்ட சொல்லி அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. காதலர்களுக்கிடையே காதல் கசக்கும், கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மீனராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை நான் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. ஏதோ ரீசனால் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இது இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ள நாள். அதை பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய தசா தசாபுத்தி அந்தரம் இதெல்லாம் வந்து நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக சக்ஸஸாக நடக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுபவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே call centre, B P O, K P O, bank, insurance துறை, ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.